தன்னோட டான்ஸ் திறமையை வச்சு நைஸா ஹீரோ வாய்ப்பை தட்டி தூக்குன நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ராகவா லாரன்ஸ். ஒரு டான்ஸ் மாஸ்டரா தன்னோட சினிமா கெரியர் ஆரம்பிச்ச ராகவா லாரன்ஸ்க்கு நம்ம தமிழ் சினிமாவுல சின்ன சின்ன படங்களுக்கு கொரியோகிராஃப் பண்றதுக்கான வாய்ப்பு கிடைக்குது. அதுக்கப்புறமா பெரிய ஹீரோக்களோட படங்கள்ல கமிட் ஆகி ஹீரோக்களுக்கு இணையா டான்ஸ் ஆடி ஸ்கிரீன்ல தெரிய ஆரம்பிச்சாரு. இது மூலமா ராகவா லாரன்ஸ் இருக்கிறது எல்லாருக்கும் தெரிய வருது. அதுக்கப்புறமா நம்ம ஏன் நடிக்க கூடாது அப்படின்னு சின்ன சின்ன படங்களை சின்ன சின்ன கதைகளை தேர்ந்தெடுத்து ஹீரோவா நடிச்சிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமா அதுவே படிப்படியா வளர தொடங்கிச்சு. அதுக்கப்புறமா தன்னைத்தானே ஒரு மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் ஃபேன் அப்படின்னு காமிச்சுக்கிட்டு ராகவா லாரன்ஸ் நிறைய படத்துல கமிட் ஆகி ஹீரோவா நடிச்சிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமா நம்ம ஏன் படத்தை டைரக்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு படத்தை டைரக்ட் பண்ணவும் ஆரம்பிச்சாரு. இன்னைக்கு ராகவா லாரன்ஸ் ஒரு டான்ஸ் மாஸ்டரா, ஒரு ஆக்டரா, ஒரு ப்ரொடியூசரா, ஒரு டைரக்டரா மிகப்பெரிய இடத்தை அடைஞ்சிட்டாருன்னு சொல்லலாம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிரபுதேவா. டான்ஸ் மாஸ்டரோட மகனா இவரும் சினிமாவுல ஒரு டான்ஸ் மாஸ்டரா தன்னோட பயணத்தை ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பத்துல பிரபுதேவா வந்து டான்ஸ் ஆடும்போது இவரளவுக்கு டான்ஸ் ஆடுறதுக்கு நம்ம தமிழ் சினிமாவுல யாருமே கிடையாது. அதனாலேயே பிரபுதேவாவை எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சு போச்சு. ஒரு கட்டத்துல காதலன் அப்படின்ற படத்துல நடிக்கிறதுக்கான வாய்ப்பு பிரபுதேவாக்கு கிடைக்குது. நம்ம ஏன் கொரியோகிராஃபரா மட்டும் இருக்கணும், ஒரு ஆக்டராவும் மாறுவோம் அப்படின்னு பிரபுதேவா காதலன் படத்துல கமிட் ஆகி நடிக்க ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறமா நிறைய வெற்றி படங்கள்ல இவர் ஹீரோவா நடிச்சிருக்காரு. ஒரு கட்டத்துல தமிழ் மற்றும் ஹிந்தியில சில படங்களை டைரக்டும் பண்ணிருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ராஜு சுந்தரம். இதயம், ரோஜா இந்த ரெண்டு படத்துலயும் ஒரு பாட்டுல ராஜு சுந்தரத்துக்கு ஆடுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அந்த ரெண்டு படத்துலயுமே ராஜு சுந்தரம் அவ்வளவு அற்புதமா ஆடி இருப்பாரு. யாரா இந்த பையன் இவ்வளவு சூப்பரா ஆடுறான் அப்படின்னு அந்த பையன் கிட்ட கொரியோகிராஃப் பண்றதுக்கான வாய்ப்பை கொடுங்க அப்படின்னு தான் அந்த டைம்ல நிறைய ப்ரொடியூசர்ஸ் ராஜசுந்தரத்தை தேடி போயிருக்காங்க. அதுக்கப்புறமா அவரும் நம்ம தமிழ்ல நிறைய படங்களுக்கு டான்ஸ் மாஸ்டரா இருந்திருக்காரு. அது மட்டும் இல்ல, ஜீன்ஸ் உள்ளிட்ட நிறைய படங்கள்ல இவர் ஒரு நடிகராகவும் தன்னோட திறமையை காமிச்சிருக்காரு. அஜித் நயன்தாரா நடிப்புல வெளிவந்த ஏகன் படம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அந்த படத்தை டைரக்ட் பண்ணது இவர் தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ராபர்ட். சினிமாவுல குழந்தை நட்சத்திரமா அறிமுகமான இவருக்கு ஏகப்பட்ட பட வாய்ப்புகள் ஆரம்பத்திலேயே வர ஆரம்பிச்சிச்சு. குழந்தை நட்சத்திரமா தொடர்ந்து நடிச்சிட்டு இருந்த ராபர்ட்டுக்கு ஒரு கட்டத்துல பட வாய்ப்புகள் எதுவும் வராம போகுது. அந்த டைம்ல தான் நம்ம ஏன் ஒரு டான்ஸ் மாஸ்டர் ஆகக்கூடாது அப்படின்னு பயங்கரமா டான்ஸ் கத்துக்கிட்டு நம்ம தமிழ் சினிமாவுல ஒரு கொரியோகிராஃபரா மாறினாரு. கூடவே டான்சர் அப்படின்ற ஒரு படத்துல வில்லனாவும் இவர் நடிச்சிருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பரத். சில வருஷங்களுக்கு முன்னாடி பரத்துக்கு நம்ம தமிழ் சினிமாவுல இருந்த மார்க்கெட்டுக்கு இன்னைக்கு புகழோட உச்சியில இருந்திருக்கணும். ஆனா ஒரு பட வாய்ப்பு கூட இல்லாம தவிச்சிட்டு இருக்காரு பரத். ஆரம்பத்துல பரத்துக்கு நிறைய பட வாய்ப்புகள் வரதுக்கு காரணமே அவரோட டான்ஸ் தான் தெரியுமா? அவர் நிறைய படத்துக்கு கொரியோகிராஃபும் பண்ணியிருக்காரு. அந்த அளவுக்கு பரத் ஒரு காலத்துல சூப்பரான டான்சரா இருந்திருக்காரு. ஆரம்பத்துல பரத்தை பார்க்கும்போது ஒரு சாக்லேட் பாயா, ஒரு லவ்வர் பாயா தான் பார்த்திருக்காங்க. எப்போ அதெல்லாம் உதறி தள்ளிக்கிட்டு நான் நடிச்ச ஆக்ஷன் படங்கள்ல மட்டும்தான் நடிப்பேன் அப்படின்னு பரத் பேரரசு கூட சேர்ந்தாரோ அதோட அவரோட கெரியரை மொத்தமா குழி தோண்டி புதைச்சிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.